திருநீர்மலை பெரிய ஏரியின் கரைப்பகுதியை பொதுமக்கள் நடந்து செல்வதற்கான ஆலோசனை கூட்டம் ஏரிக்கரை பகுதியில் நடைபெற்றது. தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட திருநீர்மலை குடியிருப்பு நலசங்கம் ஏற்பாட்டில் திருநீர்மலை பெரிய ஏரி பாதுகாப்பு குழு சார்பில் ஆலோசனை கூட்டம் ஏரிக்கரை பகுதியில் நடைபெற்றது. இதில் எக்ஸ்னோரா அமைப்பின் சார்பில் சீதாராமன் அவர்கள் கலந்து கொண்டு ஏரியின் கரைப்பகுதியில் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகள், குப்பைகள், முள் புதர்கள் போன்றவற்றை அகற்றிவிட்டு பொதுமக்கள் வாக்கிங் செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்து தருவதாக ஆலோசனை வழங்கினார். மேலும் ஆலோசனை கூட்டத்தில் நலசங்கம் உறுப்பினர்கள், ஏரி பாதுகாப்பு குழு உறுப்பினர்கள், ஏரி பகுதியை ஒட்டியுள்ள குடியிருப்பு நலசங்கங்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு பல கருத்துக்களை தெரிவித்தனர்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த மாலை பொழுதுல வந்து இந்த எல்லாரும் மக்கள் பூரா ஒன்று சேர்ந்து கூடியிருக்கிறது மிக்க மகிழ்ச்சி. நம்ம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருநீர்மலை பெரிய ஏரி. இந்த ஏரியை வந்து இந்த பகுதி மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரமா வழங்கிட்டு இருந்த ஏரி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏரியில வந்து தண்ணி சேர்த்து வைக்க முடியல. காரணம் வந்து சுத்தி மரங்கள்ல வந்து கழிச்ச நிறைய கழிவு நீர் கலக்கிறது எல்லாம் நிறைய இருக்குது இதுல. இது எல்லாத்தையும் சால்வ் பண்ணணும். இந்த மக்களை வந்து இதை ஒரு நடைபாதையா ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதான் ஃபர்ஸ்ட் இவங்களுடைய கோரிக்கை. வருகிற சனிக்கிழமை அல்லது விரைவில், மிக விரைவில் எங்களுடைய எக்ஸ்னோரா தலைவர் திரு செந்தூர்பாரி அவர்கள் தலைமையில இந்த ஏரியை பார்வையிட்டு முதல்ல வந்து இந்த ஏரியை சுத்தம் செய்ய போறோம். மரங்கள் எந்த காரணமும் வெட்ட மாட்டோம், மர கழிவுகளை தான் வெட்டுவோம். மர கழிவுகள் வெட்டும் போது அந்த ஓரத்துல நீங்க நடக்கும் போது இடைஞ்சலா இருக்கக்கூடாது. அதுதான் கான்செப்ட். தவிர மரத்தெல்லாம் ஏறி வெட்டக்கூடாது. ஏன்னா மரம் வைக்கிறது தான் எங்களுடைய குறிக்கோள். அதனால மர கழிவுகளையும் இந்த மாதிரி பிளாஸ்டிக் எல்லாத்தையும் எடுக்கணும். இங்க இருக்கிற நலச்சங்கங்கள் பூரா ஒருங்கிணைக்கிறீங்க, அது மிக்க மகிழ்ச்சி. தம்பி நீங்க ஆர்கனைஸ் பண்றாங்க, இவங்களுக்கு நீங்க எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து மற்ற எந்த பிரச்சனையும் இதுல கொண்டு வராம ஒன்லி வாக்கிங் அப்படிங்கிறத கொண்டு வாங்க. ஏரிக்கு நீங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா மற்ற ஆக்கிரமிப்புக்காரங்க யாரும் வரமாட்டாங்க. அதனால நீங்க தொடர்ந்து வாக்கிங் வாங்க. உங்களுக்கு வேணுங்கிற எல்லா சலுகைகளும் என்னங்கிறத சிஎஸ்ஆர் பெரிய கம்பெனிலேருந்து எங்களுடைய டீம் போய் பார்த்து அவங்களுக்கு வேணுங்கிற ஹெல்ப்லாம் செய்வாங்க. தயவு செய்து ஏரியை தவிர வேற எதுவும் நீங்க பேச வேண்டாம். மற்றதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். எங்க பின்னால நீங்க கூட இருந்தா போதும். உங்க பின்னால நாங்க கண்டிப்பா இருப்போம். வெற்றி நமது, நாளை நமது. ஏரியை காப்போம்.
ஏரியை காப்போம்.
ஒரே கோஷமா இருங்க.